அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரால் துவங்குகின்றேன். கற்றுக்கொள்வோம், கடைப்பிடிப்போம். தினமொரு தகவல். தகவல் எண் ஆயிரத்து முப்பத்து மூன்று. தலைப்பு இறை தூதர்கள் தொடர் நூற்றி ரெண்டு. அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, தாவூது அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பெரும் பலசாலியாகவும் சிறந்த வீரராகவும் திகழ்ந்தார்கள். ஆனால் பனி இஸ்ராயல்கள் பயப்படக்கூடிய விதத்தில் ஜாலூத் என்பவன் தனியாக என்னை வெல்லக்கூடியவன் யார் இருக்கிறான், வாருங்கள் என்று அவன் அறைகூவல் விடுத்தான். அப்பொழுது எவருமே முன்வர முன்வரவில்லை. அவனிடம் மோதினால் நிச்சயமாக உயிர் உடலில் தங்காது என்பதை அனைவரும் அறிந்திருந்த காரணத்தினால அவர்களெல்லாம் பயந்தார்கள். அப்பொழுது தாலூத்து மன்னர் சொன்னார், இந்த ஜாலூத்தை கொன்று நீதியை நிலைநாட்டுபவர் என்னுடைய அந்தஸ்துக்குரியவராவார். என்னுடைய மகளை அவருக்கு நான் மணவிப்பேன், மணம் முடித்து வைப்பேன், அவருக்கு ஆட்சி அதிகாரங்களும் கிடைக்கும் என்று. அப்பொழுதுதான் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஜாலூத்தும் மோதினார்கள். தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஜாலூத்தை கொன்றார்கள். அதற்கு முன்னால் அக்கூட்டத்தினர், இறை நம்பிக்கை கொண்ட அக்கூட்டத்தினர் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்தார்கள். வலம்மா பரசு லிஜாலூத வஜுனூதிஹி قالوا ربنا أفرغ علينا صبرا وثبت أقدامنا وانصرنا على القوم الكافرين. மேலும் ஜாலூத்தையும் அவன் படைகளையும் களத்தில் சந்திக்க அவர்கள் முன்னேறி சென்றபோது, எங்கள் இறைவா, எங்களுக்கு பொறுமையை தந்தருள்வாயாக, எங்கள் பாதங்களை உறுதியாக்குவாயாக, நிராகரிப்பவர்களான இம்மக்கள் மீது நாங்கள் வெற்றியடைய உதவி செய்வாயாக என கூறி பிரார்த்தனை செய்தனர். அப்பிரார்த்தனையை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டான். குறைவாக இருந்த அவர்கள் நிறைவான வெற்றி பெற அல்லாஹ் ஜாலூத்தை தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கொன்றதன் மூலம் பனி இஸ்ரவேலர்களுக்கு புத்துணர்வு ஏற்பட்டது, புது தெம்பு ஏற்பட்டது. வீரத்தை அவர்கள் அங்கே படையிலே காட்டினார்கள். அல்லாஹ் வெற்றியை கொடுத்தான். இதை பற்றியும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அடுத்த வசனத்திலே கூறுகிறான். ஃபஹஸமூஹும் பிஇத்னில்லாஹ் ஃபகதல தாவூது ஜாலூத வஆதாஹுல்லாஹுல் முல்க வல் ஹிக்மத வஅல்லமஹு மிம்மா யஷாஉ வலௌலா தஃபஉ அல்லாஹின் நாஸ பஅதஹும் பிபஅதின் பிபஅதின் லஃபஸதத்தில் அர்து வலாக்கின் அல்லாஹ து ஃபதுலின் அலல் ஆலமீன். இவ்வாறு அவர்கள் அல்லாஹுவின் அருள்மிக்க அனுமதி கொண்டு ஜாலூத்தின் படையை முறியடித்தார்கள். தாவூது ஜாலூத்தை கொன்றார். அல்லாஹ் தாவூதுக்கு அரசுரிமையையும் ஞானத்தையும் கொடுத்தான். தான் விரும்பியவற்றை எல்லாம் அவருக்கு கற்பித்தான். இவ்விதமாக அல்லாஹ் மக்களில் நன்மை செய்யும் ஒரு கூட்டத்தினரை கொண்டு தீமை செய்யும் மற்றொரு கூட்டத்தினரை தடுக்காவிட்டால் உலகம் சீர்கெட்டிருக்கும். ஆயினும் நிச்சயமாக அல்லாஹ் அகிலத்தார் மீது பெரும் கருணையுடையவனாக இருக்கின்றான். ஆக தாலூத் மன்னர் சொன்னது போல அவருடைய மகளை தாவூது அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு மணம் முடித்து வைத்து அவர்களுக்கு அரசாட்சியையும் கொடுத்து அல்லாஹ் அவர்களுக்கு சகல ஞானங்களையும் கற்பித்து அவர்களுக்கு இறை தூதரை இறை தூதராகவும் அவர்களை ஆக்கி அவர்களுக்கு ஜபூர் வேதத்தையும் கொடுத்தான். அவர்கள் அல்லாஹுடைய அருளால் மாபெரும் ஆட்சி அதிகாரத்திற்குரியவர்களாக, அல்லாஹுக்குகந்த நல்லடியாராக, ஏகத்துவத்தை போதிக்கக்கூடிய இறை தூதராக, அதே நேரத்திலே அல்லாஹுவை வணங்குவதிலே மிகவும் ஆர்வமுள்ளவர்களாக, அப்படிப்பட்ட ஒரு இபாதத்தாலியாக, அவர்களுடைய இபாதத் எப்படிப்பட்டதென்றால் ஒரு நாள் நோன்பை வைப்பார்கள், ஒரு நாள் நோன்பை விட்டு விடுவார்கள். இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹிற்கு மிகவும் விருப்பமான தொழுகை தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் தொழுகையாகும். அல்லாஹ்விற்கு மிகவும் விருப்பமான நோன்பு தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் நோன்பாகும். அவர்கள் பாதி இரவு வரை தூங்குவார்கள். பிறகு இரவில் மூன்றில் ஒரு பகுதி நேரம் தொழுவார்கள். பிறகு ஆறில் ஒரு பகுதி நேரம் உறங்குவார்கள். மேலும் ஒரு நாள் நோன்பு வைத்து ஒரு நாள் நோன்பை விட்டு விடுவார்கள். இதை அப்துல்லாஹ் இப்னு அமர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். இச்செய்தி சஹீஹுல் புகாரியில ஆயிரத்து நூற்று முப்பத்தி ஒன்னாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. பேரரசராக இருந்தாலும் எவ்வளவு ராஜாங்க வேலைகள் அலுவல்கள் இருந்தாலும் அவர்கள் ஒரு நாள் நோன்பு வைத்து ஒரு நாள் நோன்பை விடக்கூடியவர்களாக, ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நோன்பு வைக்கக்கூடியவர்களாகவும், இரவிலே மூன்றில் ஒரு பகுதி நேரம் அவர்கள் நின்று வணங்கக்கூடியவர்களாகவும் இருந்தார்கள். அதை தொடர்ச்சியாக செய்தும் வந்தார்கள். ஆகவே அவர்களுடைய தொழுகை அல்லாஹுக்கு விருப்பமானதாக, அவர்களுடைய நோன்பு அல்லாஹுக்கு விருப்பமானதாக அமைந்தது. இன்னும் அவர்களுடைய நிகழ்வுகள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருமறை குர்ஆனிலே சில சம்பவங்களை கூறியிருக்கின்றான். அதையும் பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.